அம்மா.
ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சண்டே விலாக் தான், ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சண்டே மார்னிங் வந்து 5:30க்கு முழிச்சிருந்தோம். சண்டே வந்து எப்போவுமே 2 மாஸ் உண்டு. நான் வந்து செகண்ட் மாஸ் தான் போவேன். ஃபஸ்ட்டு மாஸ் பாதியிலே வந்து பையனை வந்து ரெடி பண்ணி சண்டே கிளாஸில் கொண்டு ஃபஸ்ட்டு விட்டு வந்துடுவேன் பெரிய பையனை. அவனை விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா அப்புறம் வந்து சமையல் வேலை. மார்னிங் வந்து இட்லியும் சாம்பாரும் தான் வச்சுருந்தேன். வரும்போதே பூவும் வாங்கிட்டு வந்தேன். ஸோ எல்லா சமையல் வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் நானும் என் பையனும் குட்டி பையனும் சண்டே மாஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். ரெடி ஆகி நாங்கள் 2 பேரும் அப்படியே சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். அவன் வந்து செகண்ட் மாஸ் வந்து அட்டன் பண்ணுவான், ரெண்டாவது பையன் அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து என் கூடயே வீட்டுக்கு வந்துடுவான். ஸோ இப்படியா நாங்கள் கிளம்புனோம். கிளம்பிட்டு மாஸ் வந்து அட்டன் பண்ணிவிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே கோயிலில் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு, கோயிலில் வந்து கோபுரம் கட்டுப்பணி நடந்துகிட்டு இருந்து, ஸோ அப்படியே அதை கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே அப்படி வீட்டுக்கு வந்து மார்னிங் வந்து இட்லியும் சாம்பார் இருந்ததுன்னா ஸோ சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் துணிலாம் துவைக்க போட்டிருந்தேன் மிஷினில். ஸோ அதை போய் காய போடுவோம் சொல்லி காய போட்டுட்ருந்தேன். வீடியோ எடுத்தது வேறு யாரும் இல்லை, என்னோடய குட்டி பையன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான் காய போடும்போது. ஸோ அப்படியே காய போட்டு அப்புறம் வந்து மத்தியானம் சமையலே முடிச்சாச்சு. மத்தியானம் வந்து இன்றைக்கி என்ன சமையல்னால் பீஃப் ரசம், அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ். என்ன இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் சமைச்சிருக்கீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து கடையில் வேலை பார்க்குற பசங்களுக்கும் நாங்கள் வந்து சாப்பாடு கொடுப்போம். அதனால தான் சாப்பாடு வந்து பெரிய பாத்திரத்தில் செய்கிறேன். நிறைய பேர் லைவ் போடும்போது என்னக்கா இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் பண்ணுறீங்க அந்த மாதிரி சொன்னீங்க. மத்தியானம் சாப்பாடை முடிச்சு நம்ம வீட்டு கிரிக்கெட் மேன் வந்து கிரிக்கெட் விளாட போயிட்டாங்க. ஸோ அப்புறம் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து பச்சை பயிறு ஊற போட்டு பச்சை பயிரும் காஃபியும் தான். ஸோ அப்படியே அதை வந்து சாப்பிட்டோம். நாங்கள் சாப்பிட்டு முடிக்கவும் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்தாங்க கிரிக்கெட் விளையாண்டுட்டு. அப்புறம் அவங்களும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மேலே போய் மாடிக்கு போனோம். மாடிக்கு போய் அப்படியே கொஞ்சம் கதை பேசிட்டு அப்படியே காற்று வாங்கிட்டு அப்படியே இருந்தோம். ஆனால் அவங்க அப்பா அந்த சைடில் நிற்கிறாங்களா, அது வெள்ளை கலரில் அந்த ட்ரெஸ்ஸு தெரியுறத பார்த்துட்டு என்னோடய பையங்க ஒரே பயம், அம்மா பேய் நிற்குது, அம்மா பேய் நிற்குதுன்னு. சின்ன பையன் மேலேயே வரமாட்டேன்ட்டான், கீழே போயிட்டான். அவன் பெரியவன் இந்த ஓரத்தில் நின்றுட்டான், வரவே மாட்டேன்ட்டான் பக்கத்தில், ஒரே அழுகை பயந்து. ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகே நைட்டு வந்து மூவிக்கு போகலாம்னு சொல்லிட்டு மச்சான் டிக்கெட் போட்டிருந்தாங்க. ஸோ நாங்களும் நைட் ஷோக்கு தான் படத்துக்கு போயிருந்தோம். நம்ம தலைவன் தலைவி மூவிக்கு தான் போயிருந்தோம். செம்மையாக இருந்துச்சுங்க படம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து போய் பாருங்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஆக்சுவலாக என்னென்னா அந்த படத்தில் வந்து கல்யாணம் முடிஞ்ச ஒய்ஃபோ ஹஸ்பண்டும் சரி, தன்னோட அம்மா மாமியார் ரெண்டு பேர் பேச்சையுமே கேட்காம அவங்க லைஃப் ரன் பண்ணால் லைஃப் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க அந்த படத்தில் வந்து அந்த படத்தில் உள்ள அர்த்தமே அதுதான். படம் செமையாக இருந்து நீங்களும் பார்க்கலனா போய் பாருங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக. இப்படியா நாங்கள் கிளம்புனோம். நைட்டு போயிட்டு 9:45க்கு வந்து மூவி ஸ்டார்ட் ஆச்சு. முடியறதுக்கு 12 ஓ கிளாக் தாண்டிடுச்சு. ஆனால் நாங்கள் போனோம். அப்புறம் மச்சான் கொழுந்தன் எல்லோரும் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க வந்ததுக்கு, ஏன்னா அவங்க தான் டிக்கெட் எடுத்திருந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அப்படியே மூவி பார்க்க நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் உள்ளே போகிறதுக்குள்ள மூவி வந்து போட்டுட்டாங்க. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு போய் உட்காந்து படத்தை பார்க்க ஆரம்பிச்சு படம் செம்மையாக போச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்புறமா ஸ்நாக்ஸ் டைம் வரவும் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் நைட்டுங்கிறதுனால என்னமோ தெரில, சாப்பிட முடியல அப்படி ரொம்ப. அப்புறமா சரி என்ன பண்ண, வாங்கியாச்சு, வாங்கினா சாப்பிட்டோன்னு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து மூவி முடிச்சு கிளம்பும்போது 12 ஓ கிளாக் தாண்டிடுச்சு பார்த்துக்கோங்க. அப்புறமா அங்கேருந்து வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு டைம் கரெக்டாக வீட்டுக்கு வரும்போது 9:30 தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 9:30 தாண்டிடுச்சு. இப்படி தான் எனக்கு வந்து சண்டே விலாக் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்து எப்படி வீடியோ போடலாம்னு சொல்லி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோஸுமே ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோஸில் பார்க்கலாம். Bye families.